ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம மிச்சமான பரோட்டாவை வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் செஞ்ச பரோட்டாவாக இருக்கட்டும், இல்லை கடையில் வாங்கின பரோட்டாவாக இருக்கட்டும், அது மீந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதை வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடாமல் அதை வச்சு நம்ம வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பரோட்டா வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின பரோட்டா தான். இதில் வந்து மிச்சமாக 2 மீதி வந்து இருந்தது. இதை வந்து அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு யாருக்குமே பிடிக்காது. அதனால் இந்த பரோட்டாக்கு ஒரு குருமா கூட கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த பரோட்டாவை சின்ன சின்னதாக பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து இல்லைன்னா நீங்கள் கையில் கூட நீங்கள் பிச்சு கூட எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொத்து பரோட்டா மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொத்து பரோட்டானா அந்த டம்ளர் இதெல்லாம் வச்சு நல்லா கொத்தி கொடுப்பாங்க. ஆனால் அந்தளவுக்கு நம்ம கொத்த போகிறது கிடையாது. அதனால் இது உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு கத்தியாலேயோ இல்லை கையாலேயோ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட்டானதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட்டானதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இதோட கலர் சேஞ்ச் ஆகணும். இது ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இது வதங்கினோடனே ஒரு சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். உப்பு வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து அந்த பரோட்டாக்கு கொடுத்த குழம்பையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், அந்த பரோட்டாவும் யூஸ் பண்ண போகிறோம். அதுலேயுமே உப்பு இருக்கும். அதனால் நீங்கள் உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இது 2 பரோட்டா தான் வந்து சேர்க்குறேன். அதனால தான் நான் வந்து இந்த ஒரு வெங்காயம் ஒரு தக்காளியில் செய்கிறேன். உங்களுக்கு நிறையா இருந்தது அப்படின்னா நீங்கள் குவான்டிட்டி ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. இதோட ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு முட்டையை வந்து உடச்சி நான் ஊற்றிக்கிறேன். இந்த முட்டை வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இந்த முட்டையை சேர்த்து இதையுமே நல்லா வதக்கிக்கலாம். இந்த முட்டைக்கு நம்ம கொஞ்சமாக போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்தோம்னா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து பரோட்டாவுக்கு ஒரு குருமா கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த குருமாவையுமே நம்ம வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். சப்போஸ் நீங்கள் வீட்டில் செஞ்ச பரோட்டாவாக இருந்தால் அந்த பரோட்டாவுக்கு ஒரு சைட் டிஷ் செஞ்சுருப்பீங்க இல்லையா, அது வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நான்வெஜ் குருமாவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு குருமாவாக இருந்தாலும் சரி, அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க.
உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தா போல் நீங்கள் வந்து இதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் போல் தான் நான் ஆட் பண்ணுறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பரோட்டாவையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த குருமாவும் சரி இந்த முட்டையும் சரி ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இதில் காய்கறிகள் கூட ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸு, பச்சை பட்டாணி அது கூட நீங்கள் போட்டு அதோட இந்த பரோட்டா பிச்சு போட்டு கூட நீங்கள் வந்து சேர்க்கலாம். அதுவுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்போவுமே பரோட்டா வந்து நைட்டும் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா காலையில் சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி சாப்பிடாம பிடிக்காம வீணாக்கி நம்ம கீழே தான் போடுவோம். அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இது டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாவும் இருக்கும். நம்ம கொத்து பரோட்டா மாதிரியே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களுமே இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Enoch biriyani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.